மறைக்கப்பட்ட ராஜகுலத்தோர் வரலாறு, உண்மையை உலகிற்கு உரக்கச் சொல்வோம். On the original inhabitants of Bharatavarsha or India அப்படிங்கிற புத்தகத்தை ப்ரொஃபஸர் கஸ்டவ் ஆப்ரெட் அப்படிங்கிறவர் 14/2/1893ஆம் ஆண்டு வந்து வெளியிடுறாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா right hand caste and left hand caste அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. அதாவது அரசிற்கு ஆதரவாக உள்ளவர்கள் வலங்கை சமூகம் என்றும், மற்றவர்கள் இடங்கை, எதிராக உள்ளவர்கள் இடங்கை சமூகம் என்றும் அதில் சொல்கிறார். அதில் பார்த்திங்கன்னா 1809ஆம் ஆண்டு முதல்ல பார்த்திங்கன்னா மக்கள் தங்களை வெவ்வேறு வகையில் வேறுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். அதில் அந்த சமூகத்துக்குன்னு முத்திரை, கொடி உட்பட எல்லாத்தையும் பயன்படுத்தியிருக்காங்க.
நாம் வலங்கை சமூகத்தில் வரிசை எண் 41இல் பார்த்தோம்னா நமது சமூகத்தினர் curved knife, lotus garland and white எலிஃபண்ட்டோட இருப்பாங்க அப்படிங்கிறது தெளிவாக பதிவு செஞ்சுருக்காங்க. அதாவது ஒரு வாளையும் அந்த நமது சமூகத்தினர் கழுத்தில் வந்து தாமரை மாலையும் அணிந்து வெள்ளை யானையுடன் வலம் வருவார்கள் அப்படிங்கிறத தெளிவாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஒரு யானையோட வலம் வர்றாங்க அப்படின்னா அவங்க எந்த மாதிரியான பொருளாதார பேக்ரவுண்டை உள்ளவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். அப்போ வெள்ளை யானையுடன் வலம் வருவர் அப்படின்னா ஒரு அரசனால் மட்டும்தான் அந்த மாதிரி வர முடியும். அப்போ இதிலிருந்து நம்ம தெளிவாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம சமூகம் அந்த ராஜகுலத்தோர் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நாம் தெரிஞ்சுக்கலாம்.
இதை உறுதிப்படுத்துறதுக்கு நம்ம தமிழ்நாடு அரசோட அரசு பதிவிதழ், பழைய அரசு பதிவிதழ் வரிசை எண் 38உம் புதிய பதிவிதழில் வந்து வரிசை எண் 23இல் பார்த்தோம்னா இன்க்ளூடிங் அகசா, மடிவாளா, ஏகாலி, ராஜகுலா, வெளுத்தாடர் மற்றும் ராஜாக்கா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த ராஜகுலா அப்படிங்கிறது ராஜகுலம், அந்த ராஜாக்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது ராஜாக்கள். அப்போ எந்த சமுதாயத்திற்கும் இல்லாமல் நாம் ராஜகுலம், ராஜாக்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதில் தெளிவாக வந்து அரசு பதிவுதல்லையே இப்போ வரைக்கும் வந்துகிட்டு இருக்குது. அந்த உண்மையை மறைக்கிறதுக்காகத்தான் அந்த சலவை தொழிலாளர் மற்றும் வண்ணார் அப்படிங்கிற வரிகள்லாம் சேர்த்து தற்போது பயன்பாட்டில் இருந்து வருது அப்படிங்கிறத நம்ம அனைவரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
ஆம் உறவுகளே, நாமும் ஆண்ட பரம்பரை தான். ராஜகுலத்தோர் என்பதில் பெருமை கொள்வோம். நமது வரலாற்றை மீட்டெடுப்போம். இவ்வளவு பெருமைகளை கொண்ட ராஜகுலத்தோர் உறவுகளே, ஒன்றிணைவோம், வரலாற்றை மீட்டெடுப்போம்.
தமிழ்நாடு ராஜகுலத்தோர் மக்கள் முன்னேற்றப் பேரவை
உங்களை உறுப்பினராக இணைத்து கொள்ள அன்போடு அழைக்கிறது. அனைவரும் இன்றே உறுப்பினர்களாவோம்.